ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமக்கு இந்த அற்புதமான தியானத்தையும் ஞானத்தையும் கொடுத்த நமது குரு பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் இன்றைய காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளும் நாம் தியானத்தை முடித்துக் கொண்டு ஞான களஞ்சியம் பகுதியில் மிகவும் அற்புதமான ஞானத்தை பெற்றுக்கொண்டு வருகிறோம். ஏனென்றால் ஞானம் அப்படின்றது நமக்கு ரொம்பவே அவசியம். நம்ம ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா நமக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? கொஞ்சமாவது நாம தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதனால எந்த விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்? நாம் பௌத்திக வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த பௌத்திக வாழ்க்கையை சரிவர அற்புதமாக நாம் கொண்டு செல்ல ஆன்மீக விஷயங்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆன்மாவுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சோ அதன் வரிசையில் தான் நாம் ஒவ்வொரு நாளும் பத்ரிஜி அவர்களின் ஞானத்தையும் திருமூலர் கொடுத்த நாம் திருமந்திரம் ஞானத்தையும் பெற்றுக்கொண்டு வருகிறோம். இன்று முதலில் நாம் இன்றைக்கு பத்ரிஜி அவர்களுடைய ஞானத்தை பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். அவர் நமக்கு கொடுத்த சிறு சிறு தகவல்கள் நமக்கு எவ்வளவு உபயோகமாக இருக்கிறது அல்லவா? இன்றைய நாம் பார்க்கவிருக்கும் தகவல் அவர் 2016ல ஹைதராபாத்ல இருந்து எழுதியிருக்கார், 30th April. So first நாம் ஆங்கிலத்துல பார்க்க போறோம், அதுக்கப்புறமா அதனுடைய தமிழாக்கத்தை பார்க்கலாம். Before Anapanasati. Anapanasati is the end point. Before we stumble upon Anapanasati, we meander, we do many things but are not really satisfied. In the year 1966 in Hyderabad, I went to Yoga Kendra in Vidyanagar area, nearby my home. For 6 months, I did yoga. After 6 months, I asked, what next? They did not know. In the further search, I encountered transcendental meditation. In 2 or 3 months, I left it, not satisfied. Then dabbled with Brahma Kumaris or Vipassana, not satisfied. Everywhere something maturer is missing. In 1975, on my job, I had to go to Kurnool. There, I encountered Anapanasati. It came to my doorsteps. The end point came in my practical spiritual life. Year 1976, 77, 78, 79, 80, 81, 82, 83 in Kurnool belonged to my spiritual friends group. Thank you, Kurnool. இது ஆங்கிலத்துல, இதனுடைய தமிழாக்கம்.
ஆனாபானசதிக்கு முன் ஆனாபானசதி இது இறுதி புள்ளி. ஆனாபானசதியில் நாம் தடுமாறும் முன் நாம் பல விஷயங்களை செய்கிறோம், ஆனால் உண்மையில் திருப்தி இல்லை. 1966ஆம் ஆண்டு ஹைதராபாத்தில் எனது வீட்டிற்கு அருகில் வித்யா நகர் பகுதியில் உள்ள யோகா கேந்திராவிற்கு சென்றேன். 6 மாதங்கள் யோகா செய்தேன். 6 மாதங்களுக்கு பிறகு நான் கேட்டேன், அடுத்து என்ன? அவர்கள் அறியவில்லை. மேலும் தேடலில் நான் ஆழ்ந்த தியானத்தை சந்தித்தேன். 2-3 மாதங்களில் விட்டுவிட்டேன். திருப்தி இல்லை. நான் பிரம்மகுமாரி விபாசனாவுடன் சண்டையிட்டேன். திருப்தி இல்லை. எல்லா இடங்களிலும் முதிர்ந்த ஏதோ ஒன்று காணவில்லை. 1975இல் என் வேலையில் நான் கர்னூலுக்கு செல்ல வேண்டி இருந்தது. அங்கே நான் ஆனாபானாசதியை சந்தித்தேன். அது என் வீட்டு வாசலுக்கு வந்தது. எனது நடைமுறை ஆன்மீக வாழ்வில் இறுதி புள்ளி வந்தது. 1976, 77, 78, 79, 80, 81, 82, 83 ஆண்டுகள் கர்னூலில் எனது ஆன்மீக நண்பர் குழுவிற்கு சொந்தமானது. நன்றி கர்னூல். சோ பாத்தீங்களா மாஸ்டர்ஸ், எவ்வளவு அழகா சார் நமக்காக இந்த விஷயங்களை சொல்லியிருக்காரு. நாம எப்படி நம்ம வாழ்க்கையில தேடிக்கிட்டே ஒவ்வொரு விஷயத்தையும் தேடி தேடி நாம ஃபைனலா இங்க வந்து சேர்ந்திருக்கோம். அதாவது இந்த ஆனாபானசதிக்கு வந்து சேர்ந்திருக்கோம். சேர்ந்ததுக்கு அப்புறமா கூட நமக்கு சம்டைம்ஸ் இதுதானா, இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லையா அப்படின்னு நினைச்சு நாம வேற ஏதாவது இருந்தா நல்ல அப்படின்னு சொல்லி போறோம். கண்டிப்பா போறோம் இல்லையா? ஆனா திரும்பி இங்க வந்துருவோம். ஏன்னா இதுதான் அந்த எண்ட் பாயிண்ட் அப்படின்றது, இந்த ஆனாபானசதி தான் ஃபைனல் பாயிண்ட் அப்படின்றது. சார் கூட அவர் என்ன நிறைய விஷயங்களை தேடி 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 பார்த்துட்டு எல்லாத்தையுமே ட்ரை பண்ணிட்டு, அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா அவர் ஆனாபானசதிக்கு வந்ததுதான் எண்ட் பாயிண்ட். அதுக்கு முன்னாடி அவரு ஆனாபானசதியை யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டாரு அதெல்லாமே நம்ம பார்த்தோம். நேத்திக்கும் முந்தா நேத்திக்கும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சோ ராமச்சந்திரா ரெட்டி அவர்கள் கிட்ட இருந்து அவர் ஃபர்ஸ்ட் ஆனாபானசதியை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறமா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்துதான் இத பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்னூலுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இதெல்லாமே தொடங்கிடுச்சு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா கர்னூலுக்கு வர்றதுக்கு முன்னாடி சார் என்னெல்லாம் பண்ணாரு அப்படின்றத இங்க எவ்வளவு அழகா கொடுத்திருக்காங்க பாருங்க. அதாவது அவரு ஃபைனல் பாயிண்ட் தான் இந்த ஆனாபானசதி அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா அங்க அதுக்கு முன்னாடி பல விஷயங்களை நான் செஞ்சிருக்கேன், அதுல எனக்கு சாட்டிஸ்பாக்சனே கிடையாது அப்படின்னு சொன்னாரா. எப்பத்துல இருந்து அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஹைதராபாத்ல 1966ஆம் ஆண்டு யோகாசனாஸ் பண்ணார் ஃபர்ஸ்ட். ஆனா அந்த யோகாசனங்கள்ல 6 மாசம் பண்ணதுக்கு அப்புறமா அவருக்கு அங்க சாட்டிஸ்பாக்சன் அப்படின்றது அவருக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் அவர் கேட்டாரு, இதுக்கு இப்ப நான் 6 மாசமா யோகா பண்ணிட்டு இருக்கேன், இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு தெரியல அது என்ன அப்படின்னு. சோ அதை விட்டுட்டாரு. அடுத்து என்ன பண்ணாரு, மறுபடியும் தேட ஆரம்பிச்ச உடனே டிரான்சென்டல் மெடிடேஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதாவது ஆழ்ந்த தியானம் அப்படின்னு, அதுக்கு போயிட்டு பிராக்டிஸ் பண்ண பண்ண ஆரம்பிச்சாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் ஒரு 2-3 மாசம் தான், அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் அதை விட்டுட்டாரு. ஏன்? சாட்டிஸ்பாக்சன் இல்லை. மறுபடியும் அவரு பிரம்மகுமாரிஸ் அப்புறம் விபாசனா அப்படின்னு பல தியானம் சொல்லி கொடுக்குற மையங்களுக்கு போயிட்டு அவர் அதெல்லாத்தையுமே கத்துக்கிட்டாரு. ஆனா அதோடய போட்டி போட்டாரு, சண்டையிட்டாரு. ஆனா அங்கேயும் அவருக்கு அந்த சாட்டிஸ்பாக்சன் கிடைக்கல. அங்க ஏதோ ஒண்ணு அந்த நம்மளுடைய அந்த நிலையை குறிக்கிற விதமா இருக்கணும் இல்லையா, அப்போ இல்ல அப்படின்னா அதனால அவர் அதையும் மெச்சூரிட்டியா, அதாவது முதிர்ந்த விஷயங்கள் இன்னும் ஏதோ தேவை, இன்னும் ஏதோ தேவை, இங்க சொல்றது கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருந்ததால அதை கூட அவரு விட்டுட்டாரு. நெக்ஸ்ட் 1975ல அவர் வந்து வேலை விஷயமா கர்னூலுக்கு வந்தாரு. அங்க வரும்போதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் அந்த ஆனாபானா சதியை எங்க வீட்டு வாசல்லையே அவரு அந்த அவருக்கு வீட்டு வாசலுக்கு தேடி வந்தது அந்த விஷயம் ஆனாபானா சதின்னு. எப்ப அது வந்ததோ அவருடைய பௌத்தீக ஆன்மீக வாழ்வில், அதாவது நம்ம சொல்லுவோம்ல, ஆன்மீகம் வேறு கிடையாது, பௌத்திகம் வேறு கிடையாது. நீங்க எவ்வளவு அழகா குறிப்பிட்டிருக்காரு பாருங்களேன். அதாவது இந்த நடைமுறையில இருக்கிற ஆன்மீக வாழ்வில், அதாவது இந்த ஆன்மீகம் அப்படின்றது டிஃப்ரெண்ட் கிடையாது, பௌத்திகம் டிஃப்ரெண்ட் கிடையாது. சோ இந்த நடைமுறை வாழ்க்கையில இருக்கிற அந்த ஆன்மீக வாழ்வில் இறுதி புள்ளி வந்தது அப்படின்னு. சோ இப்போ நம்ம சொல்றோம், எனக்கு என்னுடைய பௌத்திக வாழ்க்கையில டிஃப்ரெண்டா இருக்குப்பா, நான் தியானம் பண்ற வரைக்கும் நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் எனக்கு ஏதோ ஒண்ணு வந்துகிட்டே தான் இருக்கு, அதுக்கப்புறம் என்னால முடிய மாட்டேங்குது, மறுபடியும் அந்த ஸ்ட்ரெஸ் வந்துருது, அந்த அழுத்தம் வந்துருது அப்படின்னு நாம சொல்றோம். ஏன் நம்ம தனித்தனியா பார்த்துட்டு இருக்கோம் இந்த ரெண்டுத்தையுமே? ஆனா எப்ப நாம இந்த ரெண்டு விஷயங்களையும் ஒன்னா பாக்குறோமோ, அதாவது இந்த நடைமுறை வாழ்க்கையில கூட அந்த ஆன்மீகத்தை அப்ளை பண்ணிட்டு, அதாவது அந்த தியான நிலையில நாம ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கோம்னா அதுல மைண்ட்ஃபுல்லா நாம அதுலயே நம்ம முழு கவனத்தையும் செலுத்தி நாம பண்ணும் பொழுது நாம அதே அந்த நிலையில இருப்போம். நம்ம கூட இருக்கிற அந்த இறைநிலையோடய கனெக்ட் ஆகி நாம இருப்போம் அப்படின்றதுக்கு இங்க கிளியரா கொடுத்திருக்காங்க பாருங்க. என்னது, நடைமுறையில இருந்த அந்த ஆன்மீக வாழ்க்கையில வந்து எனக்கு அந்த இறுதி புள்ளி வந்தது அப்படின்னு. அது மட்டும் இல்லாம அந்த 76ல இருந்து 83 வரைக்கும் அந்த இயர்ஸ் எல்லாமே வந்து நான் என்னுடைய நண்பர்கள் குழுக்கு சொந்தமானது. ஏன்னா அந்த டைம்ல தான் இந்த ஃபுல்லாவே சார் வந்து இந்த ஆனாபானா சத்திய பற்றி தெரிஞ்சுக்கிட்டார். நம்ம பார்த்தோம் ஏற்கனவே. என்ன அப்படின்னா, ராமச்சன்னா ரெட்டி அவர்கள் கிட்ட அவருடைய அனுபவங்களை கேட்டு ஒவ்வொரு அனுபவத்தையும் அவர் எப்படி ஷேர் பண்ணிக்கிட்டாரு, அந்த தேர்ட் ஐ எக்ஸ்பீரியன்சஸையும் அதுக்கப்புறமா வந்து ஆஸ்ட்ரல் டிராவல் பத்தியும் அவர் சொல்ல நான் முழுசா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் எனக்கு தேவையான அனைத்தையும் நான் அவர்கிட்ட போகும்போது எனக்கு தேவையான அனைத்தையும் அது எனக்கு கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி நாம பார்த்தோம். அப்படி பார்க்கும் பொழுது நமக்கு என்ன புரியுது, நமக்கு வேணும் அப்படின்ற ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நம்ம மனசார நினைச்சு அது கரெக்டான இடத்துல நம்ம போய் கேட்டா நமக்கு கிடைக்குது. அந்த கரெக்டான இடம் எது அப்படின்னா நாம தியானம் தான் மாஸ்டர்ஸ். நமக்கு எது வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அது நமக்கு கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். ஆனா அது சரியானதாக இருக்கணும். அங்க சாருக்கு வந்து ஒவ்வொரு விஷயமுமே எவ்வளவு சரியான விஷயங்கள் அந்த ராமச்சன்னா ரெட்டி அவர்கள் கிட்ட போகும் பொழுது அவங்க ஃப்ரெண்ட்ஸோ 5 பேரா உட்கார்ந்து அவங்க தியானம் பண்ணி அதை ப்ராக்டிஸ் பண்ணி அந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கும் பொழுது எவ்வளவு ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டது, எங்கிருந்து தொடங்கிடுச்சு அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம். இப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம பார்த்தா கூட நாம கூட ஸ்டார்டிங்ல எங்க இருந்தோ நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். எல்லாருமே ஏதோ ஒரு நிலையில வந்து இந்த யோகாசனங்கள் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறமா வந்து பூஜைகள், ஸ்தோத்திரங்கள், ஜபங்கள் எல்லாமே பண்ணியிருப்போம். அதெல்லாத்தையுமே கடந்து கடந்து நாம ஏன் இங்க வந்திருக்கோம், இங்க இன்னைக்கு வந்து நிக்கிறோம், நாம இந்த செஷனை பார்த்துட்டு இருக்கோம்னா அப்ப நாம எவ்வளவு முன்னேறி இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்ல. ஏன்னா அந்த நிலையில இருந்து இந்த அடுத்த நிலைக்கு நம்ம போறோம் அப்படின்னா ஏதோ ஒண்ணு அங்க மிஸ் ஆகுது. இது இவ்வளவு நாள் நாம அது அறியாம இருந்தா கூட இன்னைக்கு சாரோடைய மெசேஜ்னால நமக்கு அது புரியுது இல்லைங்களா? நாம ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ஆண்டி ஏதோ நமக்கு வந்தது, அவங்க போய் பக்கத்து வீட்டுல போயிட்டு இருந்தாங்க, என்னை கூப்பிட்டாங்க, நான் போனேன் அப்படின்னு சொல்லுவோம். நாம நமக்கு தெரியாது. அப்ப கூட அவங்க பூஜை பண்ண சொன்னாங்க, இந்த பூஜை பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணியிருப்போம். இந்த ஜபம் பண்ணு, இந்த ஜபமாலை கொடுத்தாங்க, இந்த ஜபமாலை வச்சுக்கிட்டு நாம ஜபம் பண்ணா நமக்கு எல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி பண்ணிட்டு இருந்தோம். ஆனா ஏன் நம்ம விட்டுட்டோம், அடுத்த கட்ட நிலைக்கு வந்தோம். அங்க ஏதோ நமக்கு ஒரு அதிருப்தி, ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்ல. அதை தேடி நாம அடுத்த கட்ட நிலைக்கு நாம வந்திருக்கோம். பூஜையில இருந்து ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரத்துல இருந்து நாம ஜபம் அப்படின்னு நாம வந்து இந்த நிலைக்கு வந்திருக்கோம்னா நமக்கு பகவத்கீதையில கிருஷ்ணர் சொன்னது ஞாபகத்துக்கு வரணும். ஒரு கோடி பூஜை பண்ணா ஒரு ஸ்தோத்திரத்துக்கு சமம் அப்படின்றது. இந்த தியானம் அப்படின்றது PhD level, final level அப்படின்றது. ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் தேவையான விஷயங்களை அவர் பகவத்கீதையில அப்பவே நமக்கு உணர்த்தி இருக்காரு. இங்க இந்த தியானம் அப்படின்றது புதிதே கிடையாது அப்படின்ற விஷயத்த சார் நமக்கு எவ்வளவு அழகா எல்லாருமே இந்த பாதையை கடந்து நாம வந்திருக்கோம். அந்த பாதை என்ன அப்படின்றத பாக்குறதும் நம்மளுடைய முக்கியத்துவம். அதே சமயத்துல அந்த கர்னூலுக்கு சென்றதால தானே சார் இதெல்லாமே, அந்த வேலை விஷயமா கர்னூலுக்கு போனதாலதான் நமக்கு இதெல்லாமே கிடைச்சிருக்கு. அப்ப அந்த கர்னூலுக்கும் நன்றி சொல்லியிருக்காரு. அப்ப நமக்கு நன்றி அப்படின்றது நம்ம வாழ்க்கையில எவ்வளவு முக்கியம். ஒவ்வொரு இடத்துலயுமே எவ்வளவு நமக்கு விழிப்புணர்ச்சி அவர் கற்றுக் கொடுக்கிறாரு இல்லையா? அந்த விழிப்புணர்வு அப்படின்றத அந்த நன்றி கர்னூல் அப்படின்னு எழுதியிருக்கும் பொழுது அந்த விஷயம் நமக்கு எவ்வளவு கொடுக்குது. நாம ஒரு இடத்துக்கு போகும் பொழுதும் நாம கூட அதுக்கு thank you சொல்லணும். நம்ம மனிதர்கள் நமக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணா கூட இப்ப நாம thank you சொல்றோம், இந்த யூனிவர்ஸுக்கு thank you சொல்றோம், எல்லாத்துக்குமே நாம thank you சொல்றோம். நமக்கு முடிஞ்சு போன விஷயங்களுக்கு கூட நாம thank you சொல்லணும். நம்ம வாழ்க்கையில இப்ப நம்ம இவ்வளவு வருடங்கள் நம்ம வேற ஒருத்தர் நமக்கு சொல்லி கொடுத்து நம்ம கற்றுக்கிட்ட பூஜையாகட்டும், ஜபமாகட்டும், யோகாவாகட்டும், எல்லாத்துக்குமே நாம வந்து அந்த இடங்களுக்கும் அந்த ஊருக்கும் நாம நன்றியை தெரிவிக்கணும் அப்படின்னு எவ்வளவு ஒரு சின்ன லைன்ல நமக்கு நன்றி கர்னூல் அப்படின்னு சொல்லி எழுதி நமக்கு அந்த விழிப்புணர்வை கொண்டு வந்து கொடுக்குறாரு பாருங்க. மகான்களின் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவர்கள் கூறும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் எழுதும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் எவ்வளவு ஒரு ஆணித்தனமான ஆழமான ஒரு கருத்து இருக்கு அப்படின்றது இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா மாஸ்டர்? சோ இன்னையில இருந்து நாம ஒவ்வொரு நாளும் புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டே வரும்பொழுது நம்மள நாம அப்டேட் பண்ணிக்கணும் மாஸ்டர்ஸ். ஏன்னா நம்ம போனை எப்படி நம்ம அப்டேட் பண்ணலன்னா ஸ்லோ ஆயிடுமோ, அதே மாதிரி தான் நாம கூட நம்மள நாம அப்டேட் பண்ணிக்கல அப்படின்னா நாம கூட நம்மளுடைய அந்த முன்னேற்ற பாதையில கொஞ்சம் கொஞ்சமா நாம ரொம்ப ஸ்லோவா முன்னேறிட்டு இருப்போம். அதுவே நம்ம அப்டேட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஓ கரெக்ட் இல்லையா, ஸ்டார்ட் பண்ணலாம் இன்னையில இருந்து அப்படின்னு நம்ம நினைச்சு ஸ்டார்ட் பண்ணும் பொழுது நம்மளுடைய அந்த முன்னேற்றம் அப்படின்றது வேகமா இருக்கும். ஒரு போன் எப்படி வேகமா வேலை செய்யுமோ, ஃபாஸ்டா ஒரு நம்பரை தட்டினா டக்குன்னு வருமோ, நாம கூட அதே மாதிரிதான் வேகமா நாம நம்மளுடைய ஆன்மீக பயணமும் பௌத்திக வாழ்க்கை பயணமும் வேகமா இருக்கும், ஆனந்தமாவும் இருக்கும். ஸோ thank you friends. இதுதான் இன்னைக்கு நமக்கு பத்ரி சாருடைய மெசேஜ். அடுத்து நாம கிரகலட்சுமி மேடம் திருமந்திரத்தை சொல்றதுக்கு தயாரா இருக்காங்க. அவங்க இன்னைக்கு நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்க போறாங்க அப்படின்ற விஷயத்த நாம இப்ப பார்க்கலாம் மாஸ்டர்ஸ்.
ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலை தியான மலர்ல நம்ம தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில தினமும் சந்திச்சிட்டு இருக்கோம். இன்றைய மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி அதனோட தலைப்பு நம்ம எல்லாரும் நிறைய கேள்விப்பட்ட தலைப்பாக தான் இருக்கு. தனித்திரு விழித்திரு. நம்ம அந்த தனிமையில இருக்கும்போது மட்டும்தான் நம்ம அதுலேருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்றாங்களா? தனியா இருந்தா நமக்கு ஞானம் வந்துருமா? விழிப்புனா என்ன அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல்ல திருமூலர் ஒரு அழகான பாடலை சொல்லியிருக்காரு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல பாடலை பார்த்துருவோம், அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இருக்கிறத நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறேன். தானே புலனைந்தும் தன் வசம் ஆயிடும், தானே புலனைந்தும் தன் வசம் போயிடும், தானே புலனைந்தும் தன்னில் மடை மாறும், தானே தனித்து எம்பிரான் தன்னை சந்தித்தே.
அப்படின்னு பாட்டு. இப்போ நம்ம வந்து உலகத்துக்கு வரும்போது தனியாக தான் வர்றோம். ஆனால் இங்கே வந்த பிறகு நிறைய பந்தங்களை உருவாக்கிக்கிட்டு அவங்க இல்லைன்னா நான் இருக்க முடியாதுனோ, இல்லை நான் இல்லைன்னா அவங்க இருக்க முடியாதுனோ நம்ம நினச்சிக்கிறோம். இதெல்லாம் ஒரு தோணல் தான். எப்படி தனியாக வந்தோமோ அப்படியே தனியாக தான் போக போகிறோம். நம்ம ஞானம் பெறுறதும் அப்படிதான். தியானம் பண்ணுறது வேணால் எல்லாரும் கூட்டாக பண்ணலாம். ஆனால் ஞானம் பெறுறது அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில தான் பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ தானே புலன் ஐந்தும் அப்படின்னா நமக்கு தெரியும், புலன்கள் ஐந்து. இந்த ஐந்து புலன்கள்ன்றது இந்த தளம், அந்த பூமி தளத்துல மட்டும்தான் வேலை செய்யக்கூடிய ஒரு உணர்வுகள். அந்த புலன் ஐந்தும் தன் வசம் ஆயிடும். இப்ப அந்த புலன் வழியில நம்ம சென்றோம்னா அதனோட வசத்துக்கு நம்ம போயிடுவோம். அந்த புலன்களால கிடைக்கக்கூடிய இன்பங்கள் நமக்கு தெரியும். இதுல எனக்கு ஒரு வேடிக்கையா என்ன தோணுச்சு அப்படின்னா, எது நமக்கு அந்த உணர்வை கொடுக்குதோ, அதாவது இதை நான் யாருன்ற தேடலை கொடுக்குதோ, அதுவே தான் நம்மளை கட்டியும் போடுது. அப்ப அதுலதான் நல்லது கெட்டது இல்லை அப்படின்னு இருமைத்தன்மையே இல்லைன்னு சொல்றாங்களோன்னு தோணுது. எந்த விஷயத்துலையும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அப்ப நம்ம நல்லதை மட்டும் எடுக்க முடியுமானா அந்த கெட்டதை புரிஞ்சிக்கும் போது நம்மளால நல்லதை எடுக்க முடியும். எதையும் நீக்கவோ கழிக்கவோ முடியாது. இதுல அந்த அந்த ஒரு தியரி கூட இந்த பாடல்ல ரொம்ப அருமையா இருக்கு. தானே புலன் ஐந்தும் தன் வசம் ஆயிடும். இந்த புலன்கள் வழி செல்லும் போது அது வசத்துக்கு நம்ம போயிடுவோம். தானே புலன் ஐந்தும் தன் வசம் போயிடும். அந்த புலன்கள் தன்னோட பிடிப்பை எப்ப அது விடும் அப்படின்னா, அந்த புலன்களால கிடைக்கக்கூடிய இன்பத்தை நம்ம பார்க்குற கோணம் மாறும்போது அதனோட பிடிப்பு நம்மளை விட்டு நீங்கும். இப்ப அந்த ஒரு குழந்தைய தூக்குறதுல கூட சொல்லுவாங்க, பூனைக்குட்டிக்கு வந்து அது குட்டி வந்து அதை பிடிக்கவே பிடிக்காதான், மொத்தமே அதுதான் பிடிச்சிருக்கும். குரங்கு வந்து அது பிடிக்கவே பிடிக்காது குட்டியை, குட்டி வந்து அம்மாவை பிடிச்சிக்கும். இப்ப நம்ம வந்து புலன்களை கட்டி பிடிச்சிருக்கும் போது அதனோட பிடிப்பு இல்லாத மாதிரி இருக்கும். சரி, நம்ம விடலான்னு நினைக்கும் போது அதனோட பிடிப்பு அதிகமாயிட்ட மாதிரி இருக்கும். இப்ப இந்த பிடிப்புகள்லேருந்து நம்ம எப்படி விலகுறது? பிடிப்புகள்லேருந்து விலகியே ஆகணுமா அப்படின்னா அந்த பிடிப்புகளோட அழகை ரசிக்கிறதுக்காவது விலகிதான் ஆகணும். இப்போ ஒரு பொருளை ரொம்ப கண்ணுக்கிட்ட கொண்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அழகை பார்க்க முடியாது. கொஞ்சம் தள்ளி வச்சா மட்டும்தான் அந்த அழகை நம்மளால ரசிக்க முடியும். இந்த ஐம்புலன்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவத்துக்காக தான் கண்டிப்பா ஆன்மா இங்க பிறவி எடுக்குது. அப்ப அந்த ஐம்புலன்களை நீங்க என்ஜாய் பண்ண வேண்டாம்னு யாருமே சொல்ல முடியாது. ஆனா அது எப்படி என்ஜாய் பண்றது, எப்படி அதுல சிக்கிக்காம. இப்ப இந்த சிலந்தி வலை எனக்கு அடிக்கடி ஞாபகம் வரும். சிலந்தி வந்து தான் வசிக்கிறதுக்காக ஒரு வலையை பின்னிட்டு அந்த வலையில அது சிக்கிக்குதா?
மற்றதை வேணா சிக்க வைக்குமே தவிர தான் சிக்கிக்காது. ஒரு சிறிய பூச்சிக்கு கூட அந்த ஞானம் இருக்கும்போது நம்மளை சுத்தி நம்மளே ஒரு பந்தம்ன்ற வலையை பின்னிட்டு பின்னாடி நம்மளே அதுல சிக்கிக்கிறோம். அந்த மாதிரி அந்த இது இல்லாம இருந்தா நம்ம அந்த வலை கூட ஒரு வகையில நல்லதுதான். அந்த புலன்கள் மூலமா நம்ம பெறக்கூடிய ஞானம் நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும். ஆனா அது தன் வசம் போயிடும்னா அந்த புலன்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டு எப்படி நம்ம அதை வந்து அந்த அனுபவங்களை பெறுறது அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப அமைதியா அழகா வாழ்க்கை போகும். அடுத்து பாருங்க, தானே புலன் ஐந்தும் தன்னில் மடை மாறும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது நம்ம சயின்ஸை சொல்ற மாதிரி இருக்கு. நெய்தர் கிரியேட்டட் நார் டெஸ்ட்ராய்டுன்னு வாங்க எனர்ஜியை இல்லையா? அதாவது நம்மளால உருவாக்கவும் முடியாது, அதை அழிக்கவும் முடியாது. இந்த புலன்கள் ஒன்னொன்னுக்கும் ஆற்றல் அதிகம். எங்கெல்லாம் ஆற்றல் உருவாகுதோ அந்த ஆற்றலை நம்மளால அழிக்கலாம் முடியாது. அந்த ஆற்றலை மடை மாற்றலாம். எப்படி மடை மாற்றுறது? நமக்கு என்ன உண்மையில தேவைங்கிற வழிக்கு அதை கொண்டு வர்றதுக்கான அந்த ஆற்றலை நம்ம பயன்படுத்த முடியும். அவ்வளோ அழகா நம்மளால கொண்டு வர முடியும். பேச்சுல கொண்டு வரலாம், கேட்குற விஷயங்கள்ல கொண்டு வரலாம். எதை கேட்கணும், எதை பேசணும், எதை பார்க்கணும் நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா அந்த ஆற்றலோட சக்தியை நம்ம என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற வழியில நம்ம மடை மாற்றி கொண்டு போக முடியும். அப்ப என்ன நடக்குதான், தானே தனித்து எம்பிரான் தன்னை சந்தித்தே. அப்ப கூட என்ன சொல்றாரு பாருங்க, நீங்க தனியாதான் போய் அங்க சந்திக்க முடியும். இதுல யார் கையும், குருவா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், யார் கையும் உங்களை வழி நடத்தி போக முடியாது. எல்லாரும் பாதை இதுன்னு தான் சொல்லலாம், பயணம் பண்ண வேண்டியது நீங்க தான். அதை நம்ம புத்தர் அப்பயே சொல்லிட்டார் இல்லையா, அப்போ திப்போ பவன்னு, உன்னோட ஒளியை நீங்க தான் ஏத்திக்க முடியும். அதை எந்த காலத்துக்கும் எல்லா ஞானிகளும் சொல்றதுதான். அவங்க அறிஞ்ச விஷயத்த சொல்றாங்க. ஆனா அந்த விஷயம் நமக்கு அது அறிவா மட்டும் இல்லாம உணரக்கூடிய விஷயமா மாறணும்னா அதை நம்ம ஆராய்ச்சி பண்ணி அதுல நம்ம பயிற்சி பண்ணி அதை நோக்கி நம்ம ஆற்றலை திருப்பினோம்னா கண்டிப்பா அந்த எம்புரானை நீ தனியாவே போய் சந்திப்பேன்றார். இங்க சந்திக்கிறதுன்றது சரணடையுதுன்றார். சரணடையுதோ சந்திப்போ என்ன நமக்கு தேவை? லாஸ்ட் அந்த இது இல்லையா, எல்லாருக்கும் அந்த ஒரு இலக்கு இருக்கு. எனக்கு அந்த கடைசி பிறவா பெரும்பேறு வேணும், நான் போய் எங்க ஜோதியில ஐக்கியமாயிடணும்னு நினைக்கிறோம். அங்க போனாலும் திரும்பி வருவோமோ என்னமோ, அந்த நிலை எல்லாருக்கும் ஒரு விருப்பமா இருக்கு. அதுக்கான வழியை எல்லா ஞானிகளும் சொல்றாங்க. திருப்பி இந்த பாடலை ஒரு தடவை கேட்போம். தானே புலனைந்தும் தன்வசம் ஆயிடும், தானே புலனைந்தும் தன்வசம் போயிடும், தானே புலனைந்தும் தன்னில் மடை மாறும், தானே தனித்து எம்பிரான் தன்னை சந்தித்தே. அந்த பாடலை நம்ம திருப்பி கேட்கும்போது இன்னும் கொஞ்சம் அதனோட பொருள் புரிகிற மாதிரி இருக்கு இல்லையா? இன்றைக்கு இந்த மந்திரத்தை உங்க கூட பகிர்ந்து கொள்ள எனக்கு வாய்ப்பளித்த PMC சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ். மீண்டும் நாளை சந்திப்போம்.